சீமைக்கருவேலம் இது வேளாண் நிலங்களையும் பிற வாழ்வாதாரங்களையும் நாசப்படுத்தக்கூடிய ஒரு கொடிய வேளாண் கொல்லி தாவரமாகும்.
வேர்களை பரப்பி அவற்றின் மூலம் நிலத்தடி நீரை மிக அதிக அளவில் அவை உறிஞ்சுகின்றன. அருகில் சீமை கருவேல மரங்கள் இருந்தால் நீர்நிலைகளில் உள்ள தண்ணீர் விரைவாக உறிஞ்சப்பட்டுவிடும். காற்றில் உள்ள ஈரப்பதத்தையும் உறிஞ்சும் தன்மை கொண்டவை என்பதால் கருவேல மரங்கள் உள்ள பகுதிகளில் வெப்பம் அதிகமாக இருக்கும். மிக விரைவாக வறட்சி ஏற்படும்.
வந்து ஜாண்டியர் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த மிஷின் தாங்க இந்த முள்ளை வந்து பொடி பண்ணுற மிஷினுங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டியாக இருக்கிற இதை வந்து பொடி பண்ணாதுங்க. அடித்தண்டெல்லாம் வந்து அது பொடி பண்ண முடியாதுங்க. அடித்தண்டுக்கு மேலே இருக்கிறத மட்டும் பொடி பண்ண முடியுங்க. இது மாதிரி சின்ன சின்ன முள்ளெல்லாம் ஃபுல்லாக பொடி பண்ணிடுங்க. பொடினா குப்பை மாதிரி பீஸ் பீஸாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுருங்க. இந்த முன்னாடி கத்தி மாதிரி சுற்றுது பார்த்தீங்களா, இது வந்து எப்படின்னா இந்த முள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே அப்படியே இழுத்துட்டு போய் இந்த இடத்துல வந்து நசுக்கிறதுக்கு வந்து ஒரு இது மாதிரி இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா முள்ளை நசுக்கி பொடி பொடியாக எல்லாம் சின்ன சின்ன பீஸாக நசுக்கி கொட்டி இதை இது பாருங்க, இது வழியாக இந்த செயின் வழியாக உள்ளே போய் இந்த முள்ளை வந்து எல்லாமே பொடி பொடியாக நசுக்கி விட்டு மேலே டேங்க்கு போயிருங்க. டேங்க்கு போனதுக்கப்புறம் ஒரு டேங்க் நம்பினதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம டிப்பர் தூக்குற மாதிரி தூக்கி விட்டு ஹைட்ராலிக் கீழே கொட்டி போடுவாங்க. கீழே கொட்டினதுக்கப்புறம் நமக்கு தேவைங்கும் போது ஜேசிபியை வச்சு லோட் பண்ணிக்குவாங்க. இது நமக்கு எப்படி அதிகமாக போனால் தூக்கிறது, கம்மியாக போனால் இறக்கிறது வந்து ஹைட்ராலிக் மெத்தடு தாங்க. நம்ம சேம் வந்து ஹார்வெஸ்டர் மிஷின் மாதிரி தாங்க.
25 விழுக்காட்டிற்கு மேலான விளைநிலங்களில் இது வளர்ந்து வேளாண்மையே தொடராத வண்ணம் நிலத்தை பாழ்படுத்தி வருகிறது. இந்த மரம் 12 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது.